வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் கேரளா, தெற்கு கர்நாடகாவுக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவு முதல் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வரை நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சி நிலை கொண்டது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா அருகே காற்று சுழற்சி நிலை நிலை கொண்டுள்ளது. எல்லா நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்கள் படிப்படியாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை வட மாவட்டங்களுக்கு தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒரு நாள் அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. அதே வழி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் வடகிழக்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து கடுமையான குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக மழை கடலோர மாவட்டங்கள் தொடங்கும். அதன் பிறகு மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று மழை என்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் இன்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காரைக்கால், மேலும் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. அதேபோல் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. சேலம் தெற்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, மேலும் நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்று நாளை முதல் படிப்படியாக கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நிகழ்வு குமரிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி பெரும்பாலும் புதுச்சேரி, மதுராந்தகம் அதற்கு தெற்கு பகுதி மட்டுமே கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பு. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பு. சேலத்துக்கு தெற்கு பகுதி தான் மழை கிடைக்கும். மேலும் கோயம்புத்தூருக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும். நாளை தெற்கு பகுதி உள்ள தென் மாவ மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் ஏழாம் தேதி. டிசம்பர் எட்டாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு மாலத்தீவு சென்று சென்றடையும். இதன் காரணமாக டெல்டா மாவட்ட கடலோரங்கள், டெல் தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் எட்டாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதியில் இலங்கைக்கு தெற்கே வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று இலங்கைக்கு கிழக்கு வரை வடக்கே முன்னேறி வந்து செயலிழந்து மீண்டும் தெற்கு பகுதி வழியாக இலங்கை பத்து பதினொன்று தேதிகளில் இலங்கை தெற்கு பகுதி வழியாக வர இருக்கிறது. டிசம்பர் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக இருக்க அமையும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், டிசம்பர் பத்தாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி. டிசம்பர் பதினொன்றாம் தேதி டெல்டா மாவட்ட கடலோரங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதி ஒரு சில இடங்களில், மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதியில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு புறமாக சற்று வடக்கே முன்னேறி வந்து செயலிழந்து மீண்டும் தெற்கு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு ஆரம்பத்தில் டிசம்பர் ஒன்பதாம் தேதியே டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுத்தாலும் நிகழ்வு படிப்படியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் பத்து பதினொன்று இரு நாட்கள் மட்டுமே டெல்டா மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதி, மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதி மட்டுமே குறைவான மழையை கொடுத்து டிசம்பர் பன்னிரெண்டு பதிமூன்று தேதியில் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் பதிமூன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்தால் டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கும் மழை பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும். அல்லது நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்தால் டிசம்பர் ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், டிசம்பர் பத்து பதினொன்று தேதிகள் டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதி, தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதி மட்டுமே மழை கொடுத்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் இலங்கைக்கு தெற்கே வந்து நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் பதினாறு பதினேழு பதினெட்டு தேதியில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் பதினைந்தாம் தேதியே தமிழகத்தில் மழை கொடுத்துவிடும். அந்த நிகழ்வு தமிழகம் முழுவதுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். டிசம்பர் பதினைந்தாம் தேதி டிசம்பர் பதினைந்தாம் தேதி நள்ளிரவு உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். டிசம்பர் பதினாறாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். டிசம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்கும். பதினாறாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினேழு பதினெட்டு தேதிகளிலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்து நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. முதலில் வடக்குள்ள மாவட்டங்கள், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றுலா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றுலா மாவட்டங்களுக்கு வடகிழக்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் வடகிழக்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் பதினாறு பதினேழு பதினெட்டு தேதியில் வரும் நிகழ்வு மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கும் மழை டிசம்பர் பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டிசம்பர் பதினாறாம் தேதி சுமத்ரா தீவுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும். தென்சீன கடலில் வரும் காற்று முழுமையாக சுமத்ரா தீவிற்கு தீவில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வுக்கு முழுமையாக வெப்ப நீராவி காற்று கிடைக்கும் என்பதால் அந்த நிகழ்வு டிசம்பர் பத்தொன்பது இருபது தேதிகளில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். அப்போதே அந்த நிகழ்வு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கும். அந்த நிகழ்வு மேலும் தீவிரமடைந்து தமிழகத்துக்கு, அதாவது இலங்கைக்கு தரையேறி குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா அல்லது டெல்டா மாவட்டங்களுக்கு வருமா என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் அந்த நிகழ்வு தீவிர மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பது டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு. அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமடையும் என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் அந்த நிகழ்வு அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு மேல் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது அனைத்து மாவட்டங்களுக்கும் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு. டிசம்பர் பதினாறு பதினேழு பதினெட்டு தேதியில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு. அதற்கு முன்னதாக பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வரும் நாட்கள் குளிரும் கடுமையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. வரும் நிகழ்வுகள் எல்லாமே ஒரு காற்று சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக அமைந்தாலும் வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி சுமத்ராவுக்கு வரும் நிகழ்வு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து காற்றின் வேகம் டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமடைகிறதோ அந்த அளவுக்கு காற்றின் வேகம் அதிகரிக்கும். மீனவர்களுக்கும் மீன் பிடிக்கவும் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.